வணக்கம்ப்பா. குழந்தைகளுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாட்டி பிரைமரி காம்ப்ளெக்ஸுங்கிறது வரும். ஏன்னா சளி, இருமல், அப்படியே உடம்பு இழைச்சிக்கிட்டே போகும். அதுக்கு வந்து ஆரம்பத்துலேருந்தே குழந்தைகளுக்கு வந்து கொண்டக்கடலை இதெல்லாம் முளைக்க வைக்கணும். முளைக்க வச்ச கொண்டக்கடலை, முளைக்க வச்ச பச்சை பயிறு, அப்புறம் முளைக்க வச்ச ராகி இருக்கு இல்லையா, கேழ்வரகு, அதை வந்து அரைச்சி இப்போ சின்ன குழந்தைகளுக்கே பால் எடுத்து கிண்டி அவங்களுக்கு கொடுக்கலாம், கூழ் மாதிரி கொடுக்கலாம். அப்புறம் கீரை வகைகள், முட்டை, ஒரு குறிப்பிட்ட 9 மாதத்துக்கு மேலெலாம் குழந்தைகளுக்கு தினம் ஒரு முட்டை கொடுக்கலாம், மீன் கொடுக்கலாம். இந்த இது ஆட்டுக்கறியில் எலும்பு சூப்பு, ஈரல் சூப்பு, இப்படித்தெல்லாம் இப்படியெல்லாம் தந்துட்டு வந்தால் அவங்க உடம்பு ஹெல்த்தியாக இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். இந்த மாதிரி சளி பிடிக்கிறது, இந்த மாதிரி பிரைமரி காம்ப்ளெக்ஸுங்கிறதெல்லாம் வராது. நல்ல சத்தான உணவுகள் கொடுங்க. முக்கியமாக புரதச்சத்து ரொம்ப அவசியம்.